இந்த ஜாலந்தரின் தர்பாரில் சௌந்தர்யம் நிறையட்டும். நந்தானந்த்,
சொல்லுங்கள் மகாராஜா.
சொல்லுங்கள் மகாராஜா.
செல்லுங்கள், நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள். சலங்கை ஒலி எங்கும் கேட்கட்டும்.
உத்தரவு மகாராஜா.
உத்தரவு மகாராஜா.
மமதையிலும் திமிரிலும் தலைக்கு மேல் போதை ஏறி பேசும் மகாராஜா, உன்னோட ராஜ தர்பார்ல சுந்தரிகளோட சலங்கை சத்தம் கேட்கும் நேரம் இன்னும் ஏற்படல.
யார் நீங்கள்?
அரக்க ராஜாவே, திமிரும் மமதையும் உனக்கு தலைக்கு மேல ஏறிடுச்சா? உன்னுடைய கண்களுக்கு உன்னுடைய குலகுரு கூட தெரியவில்லையா?
குலகுரு? <laughs> என்ன குலம்? யார் குரு? <laughs>
நான் தான் நான் தான் குரு சுக்கராச்சாரியா. அந்த ஏமாற்றுக்காரர்கள் தேவர்களால உன் தந்தை சமுத்திரராஜாவோட பொக்கிஷம் பறி போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது உன் மனசை நீ கல்லாக்கிக்கிட்டு சந்தோஷமா இங்க வாழ்ந்துகிட்டு இருக்க.
அவமானம், பெரும் அவமானம். தன் தந்தைக்கு நேர்ந்த கொடுமைக்காக பழிவாங்காத ஒரு பிள்ளை, உன் தந்தைக்காக பழிவாங்க கொஞ்சமும் நினைக்காத ஒரு பிள்ளை.
யார் நீ? யார் என்று சொல்.
பிரமாதம். உயிர் கொடுத்தவனே அறிமுகம் கொடுக்கணுமா? குரு சுக்கராச்சாரியர் அவர்களே, மகாராஜாவிற்கு என்ன அறிமுகப்படுத்துங்க.
தானவராஜா, இவர்தான் உன் பிதாம ராகு, தேவர்களின் எதிரி, தேவர்களால சிரம் வெட்டப்பட்டவர்.
தாத்தா அவர்களே, யார் அந்த தேவர்கள்? யார் உங்கள் சிரத்தை வெட்டியவன்?
ஈஸ்வர பெருமான், பிரம்மா, விஷ்ணு, இந்திரலோகத்தின் அரசன் இந்திரன் எல்லாரும் சேர்ந்து சதி திட்டம் போட்டு உன்னுடைய தந்தை சமுத்திரராஜனிடம் கொள்ளையடித்தார்கள். தந்திரமாக பதினாறு ரத்தனங்களை திருடிவிட்டார்கள். அதற்கான ஆதாரம்தான் என்னுடைய வெட்டப்பட்ட இந்த சிரம்.
அநியாயம், அதர்மம், துரோகம். தாத்தா அவர்களே, வெட்டப்பட்ட உங்கள் சிரத்தின் மீது ஆணை. இந்த ஜாலந்தர் உறுதி கூறுகிறேன், அந்த கைலாசநாதனையும் மூ உலகத்தை சேர்ந்தவர்களையும் அலறடிப்பேன். கபடதாரி அந்த விஷ்ணுவை அந்த சேஷநாகத்தின் நிழலில் முல்லை பதிப்பேன். இந்திரனுடைய இந்திராசனத்தையும் அழிப்பேன். ஆகட்டும், யுத்தத்திற்கு தயாராகுங்கள். ஏன் உன் கை நடுங்குகிறது பிருந்தா?
நாதா,
உன் கண்களில் ஏன் பயம் தெரிகிறது? நீ என் பட்டத்து ராணி. என்னுடைய இந்த வாள் மேல் உனக்கு நம்பிக்கை வரவில்லையா?
இருக்கு, பரிபூர்ண நம்பிக்கை இருக்கு. ஆனா என்னோட மனசு ஏதோ சொல்ல விரும்புது.
சொல் ராணி, சொல்.
உங்களுக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு தகுதி எனக்கு கிடையாது. ஆனா நீங்க இவ்வளோ தூரம் கேட்கறதால நான் உங்ககிட்ட சொல்றேன்.
சொல் சொல் பிருந்தா.
யுத்தத்துக்கான இந்த வாளை தியாகம் பண்ணிடுங்க சுவாமி.
பிருந்தா,
தேவர்களை எதிர்த்து போரிட்டு இன்ன வரைக்கும் யாரும் வெற்றி பெற்றதில்லை.
தேவர்களுடன் தோற்றவர்கள் ஆண்மகனாக இருக்க மாட்டார்கள். ஆனால் நான் ஜாலந்தர்.
ஆனா இதுக்கான விளைவு என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியுமா? ஆயிரக்கணக்கான பெண்கள் நெத்தியில இருக்க குங்குமம் இந்த போரால அழிஞ்சு போகும்.
தேவர்கள் எத்தனையோ அசுரகுல பெண்களின் குங்குமத்தை அழித்திருக்கிறார்கள்.
லட்சக்கணக்கான தாய்மார்கள் அவர்களோட பிள்ளைகளை இழந்துருவாங்க. அவங்களோட பாதிக்கப்பட்ட இதயம் தன்னுடைய பிள்ளைகளை இழந்து அழுகையோட கூக்குரல் கேட்கும்.
பிருந்தா, பட்டத்து ராணியின் வாயிலிருந்து இந்த மாதிரி வார்த்தைகள் வரக்கூடாது. யுத்தத்திற்கு செல்லும் கணவனிடம் இப்படி பேசக்கூடாது.
சுவாமி,
தேவர்களைக் கண்டு பயம் கொள்கிறாயா? இந்த ஜலாந்தர் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? உன் நெற்றியில் என் பெயர் சொல்லி வைக்கும் குங்குமம் எல்லாம் பொய்யா? சொல் பிருந்தா.
வெற்றியுடன் வாருங்கள் சுவாமி. பிரம்மாவோட ஆசீர்வாதமான இந்த கவசம் யுத்தத்துல உங்களை காப்பாத்தும். இந்த வெற்றி மாலை நான் தினமும் பூஜிக்கிற என்னோட கணவருக்கு. இந்த பூக்கள்ல என்னோட சந்தோஷமும் என்னோட பதிபக்தியோட நறுமணமும் இருக்கு. இந்திரனோட கவசம், ஈஸ்வரனோட திரிசூலம், விஷ்ணுவோட சுதர்சன சக்கரம், இது எதுவுமே உங்களை எதுவுமே செய்ய முடியாது சுவாமி.
பிருந்தா,
சுவாமி.
அட, என்ன நடக்கிறது இங்கு?
நாராயண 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 நாராயண.
வணங்குகிறேன் முனிவரே.
நல்லது நடக்கட்டும். ஜாலந்தர் யுத்தத்தின் வெற்றி மணியை அடித்துக் கொண்டு வருகிறான்.
அந்த ஜாலந்தருக்கு என்ன ஒரு தைரியம்! இந்திரனுக்கு எதிராக வருகிறானா?
சதிதேவி கற்புக்கரசியின் மாலையை அணிந்து வருகிறான். அவருடைய தந்தை சமுத்திரராஜனின் பதினாறு ரத்தினங்களை அவனிடம் ஒப்படைத்து விடுங்கள். இல்லை என்றால் இந்த யுத்தத்திற்கு எதிர் யுத்தம் பண்ணுங்கள்.
யுத்தத்திற்கான மணியை அடியுங்கள். அந்த ஜாலந்திரனுக்கு இந்த இந்திரலோகத்தையே எதிர்க்கும் எண்ணமா? அவனுடைய இந்த இந்திரலோகத்தை அடைகின்ற ஆசையையும் அவனையும் சேர்த்து மண்ணோடு மண்ணாக ஆக்குகின்றேன். ஜாலேந்தர், உனக்கு உயிர் மேல் ஆசை இருந்தால் இந்த இந்திரனுக்கு எதிராக உன் வாளை ஏந்துவதை நிறுத்திவிடு. உன்னை உயிரோடு விட்டுவிடுகிறேன்.
<laughs> அமரவரம் பெற்ற இந்த ஜாலந்தருக்கு உயிர் பிச்சை தருகிறாயா? இன்றுதான் நீ வாழ்க்கையில் பார்க்கும் கடைசி சூரியன். என் தந்தையிடம் கொள்ளையடித்த ரத்தினங்கள் எனக்கு சொந்தமானது.
<laughs> தோற்றுவிட்டான். கயவனே இந்திரா, என் முன் எதற்காக வந்தாய்? வீரர்களே, இந்திரலோகத்தில் இருக்கும் பொக்கிஷங்களை கொண்டு வாருங்கள். இந்த ஜாலந்தரை போற்றி வணங்கச் சொல்லுங்கள். இனி இந்த இந்திரலோகத்தில் ஜாலேந்தரின் வெற்றி கொடி மட்டும் பறக்க வேண்டும். <laughs> இன்று முதல் இந்த இந்திராசனத்தின் மேல் எனக்கு மட்டுமே உரிமையுண்டு. <laughs> தேவர்கள் அனைவரும் என்னுடைய அடிமைகள். <laughs>
மகாராஜா, இவர்கள்தான் இந்திரனுடைய இந்திராணி.
இந்திராணி, <laughs> இந்திரனின் பட்டத்து ராணி. <laughs> இன்று முதல் நீ எனக்கு அடிமை. இவளை நம் தர்பாருக்கு அழைத்து செல்லுங்கள். இன்று முதல் இவள் நமது ராஜ தர்பாரை அலங்கரிப்பாள்.
காப்பாற்றுங்கள் பிரபு, காப்பாற்றுங்கள். என்னவாயிற்று தேவேந்திரா? கூறுங்கள். அப்படி என்ன சங்கடம் வந்துவிட்டது? தாங்கள் அனைத்தும் அறிந்தவர் பிரபு, ஆனால் என்னிடமே கேட்கிறீர்கள். அசூரன் ஜாலேந்தர் இந்திரலோகத்தை கைப்பற்றி விட்டான்.
தெரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள் பிரபு, என் சகோதரன் இந்திரலோகத்தை வெற்றி பெற்று விட்டான்.
நாராயண நாராயண. தேவி இன்று இந்திரனை வென்றுவிட்டார். ஆனால் உங்கள் சகோதரன் ஒரு நாள் இந்த தேவலோகத்தையே வெல்லப் போகிறான். கேட்டீர்களா பிரபு?
கற்புக்கரசியின் கணவன் அசூரனாக இருந்தாலும் நம் தோல்வியை ஒற்றுக்கொள்ளத்தான் வேண்டும்.
புரிந்ததா தேவேந்திரா? இங்கு மைத்துனன் தங்கையின் சம்பந்தம் இருக்கிறது. அடுத்து நீங்கள் உதவி கேட்டு கைலாசம் செல்லுங்கள். அநேகமாக அந்த ஈஸ்வரன் உங்களுக்கு உதவி செய்யலாம். நாராயண நாராயண.
மறுபடியும் மாலை.
சபேலி, மகாராஜா வெற்றி பெற்ற மகிழ்ச்சியில சாதுக்களை உணவு உண்ண அழைத்திருக்கிறார். நீ சென்று பார், அவர்கள் வந்துவிட்டார்களா என்று.
ம், சரி.
நல்லா இருக்கீங்களா மகாராஜா? அதாவது எனக்கு முழு நம்பிக்கை இருந்ததுதான். நீ அந்த தேவர்களை எதிர்த்து யுத்தம் செஞ்சு நிச்சயம் ஜெயிச்சுட்டு வருவேன்னு எனக்கு தெரியும்.
ஆமா ஆமா, நீ முக்காலமும் அறிஞ்ச ஞானி, அதான் உனக்கு தகவல் தெரிஞ்சிடுச்சு. அப்புறம் நீ மகாராஜாவோட பெரியம்மா வேற. பெரியம்மாங்கிறவ ரெண்டே ரெண்டு வகையில தான் இருக்காங்க. ஒன்று மகாராஜாவோட சித்தி, இன்னொன்று புலியோட சித்தி.
ஆ, புலியோட சித்தி. புலிக்கு சித்தியா?
அதான் பூனை.
அட போ போ, உன் வாயை நல்லா கழுவு. அந்த சோமபான ஊத்தத்துல கவனமாரு, இல்லைன்னா கொட்டிட போறேன். மகாராஜா, ஒரு விஷயம் சொல்லட்டுமா? உன்னோட அந்த ராணி இருக்காளே, அவளை நீ கொஞ்சம் கூட நம்பவே நம்பாத. நம்ம எதிரி அந்த விஷ்ணு சிலை முன்னாடி நின்னுக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு அழுதுகிட்டே பிரார்த்தனை பண்றான். ஐயோ கடவுளே, ஐயோ பிரபு, என் புருஷனை காப்பாத்துங்கன்னு. ஐயோ பிரபு, ஏன் கண்ணுக்கு அந்த சிலை என்னமோ அப்படியே கருப்பு நாக மாதிரியே தெரியுது.
உன்னை அந்த கருப்பு நாய் வந்து கடிக்கணும், இல்லைன்னா கருப்பு நாகம் வந்து கொத்தணும். எதுக்கு அவரோட மனசுல நீ விஷத்தை நிரப்பிக்கிட்டு இருக்கிற?
போய் உன் வேலையை பாரு, உன் வேலையை பாரு. எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், ரெண்டு பெரியவங்க பேசிட்டு இருக்கும்போது நடுவுல நந்தி மாதிரி வராதன்னு சொல்லியிருக்கேன்.
சொல்லுங்க நாராயண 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 நமோ நாராயண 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 நமோ நாராயண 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 நமோ நாராயண நாராயண நாராயண.
நாராயண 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 நாரா.
சொல்லுங்க நாராயண நாராயண
மகாராஜா, மகாராஜா.
ஏய் கிழட்டு மூதேவி, நல்லா எல்லாத்துக்கும் மூட்டி விட்டால இப்ப பாருங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னு.
நாராயண நமோ நாராயண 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 நமோ நாராயண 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 நமோ நாராயண நாராயண நாராயண.
ஏய் வாய மூடுறா, நாம ராஜா போடுற சாப்பாட்டை சாப்பிட்றோம் புரிஞ்சுக்கோ. யாரோட உணவை நாம சாப்பிட்றோமோ அவங்களுக்கு நாம நல்லதை நினைக்கலனா நாம தான் நாசமா போயிடுவோம்.
சொல்லுங்க நாராயண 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 நமோ நாராயண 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 நமோ நாராயண நாராயண.
போதும், நிறுத்துங்கள், போதும், நிறுத்துங்கள். நாராயணனை பாடுவதை நிறுத்துங்கள். என்னுடைய ராஜ்யத்தில் இருந்து கொண்டு என் எதிரியை புகழ்ந்து பாடுகிறீர்களா? நான் தான் இனிமேல் கடவுள்.
வெற்றியின் போத உங்க கண்ணை மறைச்சிருச்சு ராஜா. முனிவர்கள் எப்பயுமே போற்றி பாடுறது அந்த நாராயணனை தான். போற்றி போற்றினா அது ஈஸ்வரனுக்கு தான் பொருத்தம்.
போதும், நிறுத்துங்கள். என் உணவை உன்றுவிட்டு அவனை பற்றி பாடுகிறீர்களா?
இந்த உலகம் உருவானதுல இருந்து எப்பயுமே கடவுளை தான் போற்றுவாங்க. அது இப்ப மட்டும் இல்ல, கடவுளுங்கிறவரு இந்த உலக ஜீவன் எல்லாருக்குமே கடவுள், படைப்பாளி.
படைப்பாளி இந்த ஜாலந்தர் தான். கடவுள் ஜாலந்தர் வாழ்க என்று கூறுங்கள். இல்லை என்றால் இந்த வாளால் உங்கள் தலையை சீவிவிடேன்.
இந்த வாளுக்கு பயந்தவனா இந்த சாது? உங்களுக்கு தேவை சிரம் தானே, எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய இந்த சிரத்தை கடவுளின் பாதத்திற்காக நான் சமர்ப்பிக்க தயாராக.
அப்பொழுது உன் தலையை கடவுளுக்கு சமர்ப்பணம் செய். இந்தா.
வேண்டாம் சுவாமி, வேண்டாம். யுத்த பூமியில எதிரிகளை தாக்குறதுக்கு தான் இந்த வாள். இவங்க துறவிங்க. துறவிங்கிறவங்க அந்த கடவுளோட சொரூபம்.
உலகத்தில் ஸ்ரீஹரி என்று ஒருவன் இருந்தால் அது நான் தான், கடவுள் ஜாலேந்தர். செல்லிங்கிருந்து உன் கடவுளை வேண்டிக்கொள், பார்க்கலாம் உன்னை எப்படி அவர் காப்பாற்றுகிறார் என்று.
ஸ்ரீஹரி.
மகாராணி.
ஆ?
நாராயணா, உன்னோட பேரை சொன்னதுக்காக அந்த துறவியோட தலையை வெட்டிட்டாங்க. உங்களோட பேருக்கு எந்த ஒரு கலங்கமும் வந்துடக்கூடாது. ஹே கோபாலகிருஷ்ணா, உடனே புறப்பட்டு வா. அந்த துறவிக்கு மறுபடியும் உயிரை கொடு கண்ணா. துறவிக்கு உயிரை கொடு. அந்த துறவிக்கு உயிர் கொடு மதுசூதனா. துறவிக்கு உயிரை கொடு. உலகத்தையே காக்கும் ஆண்டவா, காக்கும் தெய்வமா இருக்க நீங்க இருக்கும்போது யாரையும் யாராலையும் அழிக்க முடியாது.
பிருந்தா, நீ உயிராய் போற்றும் உன் கடவுளை ஒரே நிமிடத்தில் உடைத்து மண்ணோடு மண்ணாக்குகிறேன்.
சுவாமி, அவரை மண்ணோட மண்ணாக்கணும்னு நினைச்ச எல்லாரும் மண்ணோட மண்ணாயிட்டாங்க. இவரை நெருங்க முடியாது, அழிக்க முடியாது.
என்ன? உன்னுடைய இந்த கபடதாரியை உடைத்து சுக்குநூறாக்குகிறேன் பார்.
அப்படிப்பட்டவன் இந்த உலகத்துல இன்னும் யாரும் பிறக்கவே இல்லை. அது சாத்தியமே இல்லை. அட, நாமெல்லாம் இவரை ஆட்டி படைக்கிற பொம்மைங்க. பொம்மையா இருக்கிற நாம படைச்சவரையே அழிக்க முடியுமா?
என்னால் செய்ய முடியும். <laughs> கபடதாரியே, செல்லிங்கிருந்து. உன் மாயாஜாலத்தை நிறுத்து. <laughs> உன் மாயாஜாலத்திற்கு பயப்படுபவன் இந்த ஜாலேந்தர் கிடையாது. செல். <laughs> ஆ? ஆ?
பிரபு, கருணையின் வடிவமே, பெருமையில தலகணம் புடிச்சு தன்னை மறந்து நடக்கிற என்னோட கணவரை மன்னிச்சிடுங்க.